Welcome to our Sky Educational Career Guidance YouTube channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எஜுகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம UNITED COLLEGE OF PHYSIOTHERAPY இந்த காலேஜை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த காலேஜ் பெரியநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகிருக்கு. Affiliated to Tamil Nadu Doctor MGR Medical University, Chennai, year of 2021. இது ஒரு கோ எஜுகேஷன் காலேஜ். இந்த காலேஜில் என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா bachelor of physiotherapy. இதற்கான எலிஜிபிலிட்டி +2வில் physics, chemistry, biology or physics, chemistry, botany, zoology இந்த குரூப்ஸில் ஏதாவது ஒரு குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Modern class room, physiotherapy labs, anatomy and physiology lab, library, clinical exposure, research facilities, gym and fitness centre, hostel facilities, transports.
இந்த காலேஜில் படிக்கிற எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. And then general OBC community ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த college fees details and admission need இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் லோ ஃபீஸில் காலேஜ் அட்மிஷன் நீட் இருக்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் மூலமாக காலேஜ் அட்மிஷன் செய்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரூபாய் 40,000த்திற்கான சிஎஸ்எஸ் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது தவிர ஆல்ரெடி நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஜாப் நீட் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp and Telegram சேனலில் ஜாயின் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வேக்கன்சி அப்டேட் உடனுக்குடன் நீங்கள் வாட்ச் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.